ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஆராய்ச்சி.
ஆராய்ச்சி மணியா?
ஆராய்ச்சி மலையா?
ஐயா, இந்த நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
என்ன? இந்த நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பா? நீதி தவறாதே இந்த மனுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பா? டேய், நீதி தவறு கேட்கிற நீதி ஆவது.
நீதியாவது உங்க அம்மா.
குடும்பமாவது குடும்பமாவது.
என்ன கேசுன்னே தெரியல.
வர்ற
ஐயா,
முர்ரா வாய.
யார் அந்த பெண் எங்க பார்த்த போல் தெரிகிறது?
என்ன கேசுன்னே தெரியல.
ஐயோ,
உங்க அம்மால வைக்க போற கேஸ்.
டேய், இந்த பொண்ணை எனக்கு வேண்டாம்.
காரணமா தான் தூக்கி அந்த
ஏய், எங்க போகாத, பயமா இருக்கு எனக்கு.
பயமா வக்குது.
பயமா இருக்கிறா.
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டு. நடந்தது என்ன?
கொலை கொலை, மாபெரும் கொலை.
கொலை நடந்திருக்கிறது அமைச்சர்.
என்ன நீதி
கொலை கொலை
கொலையா? கொலை என்றால் என் கொலையா நடுக்குகிறதே. நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தானடா. கொலை
நீதி தவறாது இந்த ஆட்சியிலே கொலையா, கொள்ளையா, கற்பழிப்பா?
கொள்ளெல்லாம் இல்லப்பா, கொலை நடந்திருக்கிறது.
கொலை நடந்து விட்டதா?
மாபெரும் கொலை.
ஆமா, நமது ஆட்சியிலே மாபெரும் கொலை.
நீதி தவறாத நமது ஆட்சியிலே மாபெரும் கொலை நடந்திருக்கு. இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ், சபாஷ்.
மாலவா மால ஒரு சான்ஸ்.
இந்த பெண்ணை கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக, என்ன மன்னா சும்மா தலையை தலைங்கிற
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. ஒரு மன்னனாய்
மன்னனா ஒரு மாடு மேய்ப்பவனா?
ஒரு மன்னன்.
நான் ஒன் செய்வேன்.
என் சர்வீஸ் வயசு கிடையாது. என்ன வணங்க,
சர்வீஸா? மோட்டர் சர்வீஸா?
என்ன போடு வணங்க.
மன்னா, இந்த ஏழை ஏதோ ஒரு பிணத்தை கொண்டு வந்து நீதி கேட்கிறார்.
நடந்தது என்ன? கொண்டு வந்து ஆமா,
கொலை செய்தான் என்பதற்காக. இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
தெரியுமா?
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்தவரை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. யாரா?
அவனையா மிரட்டுறா?
ஏய், ஒரு ஆட்சியில் நடக்கலாமா?
சாட்சி சாட்சி.
கணம் கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
ஏய் கோட்டார் அவர்களே, நீதிபதி நாட்டிலே
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
உண்மைதான்.
யாரா சொல்ற என்றோ கொலை செய்தது யார்?
யாரா?
யார்? யார்?
யார் யார் கொலை செய்தவர்?
யார்? இவன் நம்மளை போல போயிட்டுவான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
யார் உங்களுக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல இருக்கும். இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா யார்?
என்னடா சொல்றா? பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா இருக்குது.
ஏய் சொல்லு.
எந்த ஊர்ல உத வாங்குவோமோ?
ஐயோ பேசுறது யார்?
ஐயோ குத்துறாங்க.
ஐயோ அம்மா முறுக்குறாண்டி அம்மா. எவனோ கொலை பண்ணான், எவனோ செத்தான், நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்றிக்கணும்.
பேசுறது யார்?
கொலை செய்தது யார்?
யாரா?
யார்?
யார்?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட போடா தூரமா.
ஆமாம், இந்த கொலை செய்தவர் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் இந்த கருணாகரன் அமைச்சர்.
இல்லை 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 இல்லை, கொலைகாரன் நான் அல்ல.
அதுவா பாடு கொலை மாட்டிக்கலாம்.
நீ ஒரு வேலையில வெட்டி பையன், என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். என்னை பற்றி உங்களுக்கு தெரியுதா?
கொலைகாரன் நான் அல்ல.
இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்துடா, நிறுத்தி.
அம்மா
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாம வந்ததே தவறு. வந்தது தவறு இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன், குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த அரண்மனையிலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்று உரைத்து உன்னை நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
ஐயோ
இத்தனை பேருக்கு அரசவையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனா இந்த கொலை செய்தது அமைச்சராக தான் இருக்க வேண்டும்.
இல்லை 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 இல்லை, இந்த பெண் யாருன்னு தெரியாது.
கொலைகாரன் நான் அல்ல.
மேல பூமாதேவி, கீழே ஆகாயம் சாட்சிக.
இந்த பெண்ணை கொலைகாரன் நான் செய்தேன்.
மேலே பூமாதேவி காலை கலப்பிக்கிறா.
மாத்தி மாத்தி பேசுங்க, கையெல்லாம் ஓத்துறா.
முடிய பார்த்தா சூத்த கீக்க போறாங்க.
எங்க போகுது கேளு.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதியாக இருக்க வேண்டும்.
மோட்ரா வாய
பெரியவங்க நாங்க பேசும்பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
முடியாது. தலை இருக்க வாழ ஆடக்கூடாது, ஜாக்கிரதை.
வார்த்தைகள். அமைச்சர் அவர்களே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு குருவாக இருக்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே, ஆகட்டும் அம்மா.
இவனுக்கு
டேய், யாரா விட கூசட்டியா?
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய்.
உண்மை. உண்மை.
தீர விசாரித்து அதற்குண்டான தண்டனை கொடுக்க வேண்டும்.
தீர விசாரித்து இதற்குண்டான பதிலை சொல்ல
சொல்ல வேண்டும். ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்
எங்கடா டேய்? எங்கடா மணிப்பரிசு வாயா? எங்க
எங்கே?
பத்தாமரை குளம்.
பொற்றாமரை குளம்.
அங்க போய் இங்க போய் நம்ம இடத்துல தான் வர்றாங்க.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை குளம்.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்லு.
ஏய்,
வேன் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
நம் நாட்டில் தண்ணீர்
கொஞ்சம் அதிகம்.
உண்மை.
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள்
தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மன்னா, இது மறுக்கப்படாத உண்மை.
ஆமாடா.
இது
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர்
பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை
நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
சாட்சியா?
சாட்சி யார்? சாட்சி யார்?
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஏய் சொல்ல.
ஐயா, ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
மனசாட்சி நீதி தேவனில் அரசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசெய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் குற்றவாளி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்து ஆண்டவன் அதிகாரம்.
கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்கள் இல்லே.
ஐயா, இந்த குலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே, இந்த குலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
உண்மைதான். யார் சாட்சி?
இந்த குலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யார்?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி.
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்க கடவுள் சாட்சி என்று சொல்கிறார். ஏய், அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
ஐயா, கல்லாக இறக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்? ஒருவேளை கல்லாக இறக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமகார் மாட்டுவாங்க தெரியுமா?
ஆமாண்டா.
டேய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, உன் கண்ணால் பார்த்த சாட்சி. கண்ணால் பார்த்த சாட்சி. காலாண்டா பாடு.
கொலை நடந்த இடம் கொட்டாவரை குளம்.
ஆமாய்யா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா,
ஏன்டா சிரிக்கிறான்?
இதோ பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்
இதோ பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா.
சுருத்தியா சுருத்தி
சுகந்திடா. உனது பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா, சுந்தர்.
சுண்டுலா.
சுண்டல்ல பானிபூரி சுந்தர்
கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா?
மூக்கல்ல மூக்கல்ல
என்ற கண்ணு பேசுறான் அவன்.
என்று அவளோ உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
அண்ணையா
இந்த தங்கைக்காக இந்த அண்ணனுக்கு ஒரு சாட்சி ஏற்கவே ஏற்காது, சட்டத்திற்கு ஏற்காது.
எனது இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
வட கண்ணு
இந்த அண்ணன் கூறும் சாட்சி
என்ற கண்ணு அழகிற கண்ணு
ஐயா,
என்ற கண்ணு. இந்த 18 பட்டிக்கு நாட்டாமாடா.
என் தங்கச்சிய பாருங்க ஐயா, என் தங்கச்சிய பாருங்க ஐயா,
நாங்க பார்த்த பிறந்தா கண்ணு நீயே பார்த்திருப்ப. நாங்க சலிக்க பார்த்துட்டு இருந்தா
என் தங்கைய செல்லமா வளர்த்தையா, என் தங்கைய செல்லமா
அழகுற கண்ணு. இந்த 18 பட்டிக்கு நாட்டாமடா.
ஐயா.
என்ற வாயில பீ வராதுடா.
நீ வராதுடா, பொய் வராது.
எனக்கு தெரியாதடா. நான் நாட்டாமையா நீ நாட்டாமையாடா?
நாட்டாமக்காரு.
5 மாசமா என் சொம்ப எவனோ தூக்கி போட்டான்டா. நாடக கப்பல்ல வந்து ஆடிக்கிறேன்டா கண்ணு. நட கண்ணு இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற. அழாதடா கண்ணு, உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா. இறந்து கிடக்கிறது யாரா அப்போ?
இதோ இறந்த பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா உனையா
அண்ணனுக்கு
நானா கண்ணு கரும்பு தோட்டத்துல குள்ளநரி கத்துற மாதிரியே கத்துறியே. ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை
ஆமாய்யா,
ஒன்றரை
தங்கச்சி என்னப்பா பண்ணாங்க?
கொலை செய்துட்டாயா?
கொலையா கொலையா, தென்னங்கொலையா பணம் கொலையாடா ராஜா.
கொலையா கொலையா
அம்மாவை போடலாங்க.
வாடா, மிரண்டு மிரண்டு பாக்குறியாடா. எல்லாம் நம்ம மனுஷால் தாண்டா.
ஐயா,
அழாதுற கண்ணு, நட கண்ணு, சிரிக்கிறே அழுற மாதிரி பாத்து வாடா.
என் தங்கச்சி ஐயா,
ஒன்றரை தங்கச்சி அப்பா,
நேரம் என் தங்கச்சி உயிரா இருந்திருந்தா எங்கெல்லாம் போயிருப்பாரு, எங்கெங்க போயிருக்குமோ.
எங்கெங்க போயிருக்குமோ.
அழாதுற கண்ணு. உன்ற வேதனை எனக்கு புரியுதுடா, யாருக்கும் தெரியாதுடா கண்ணு. என்ற தங்கச்சி அது மாதிரி தாண்டா போச்சு கண்ணு. என்ற கண்ணு இறந்து கிடக்கிறது யாரா அப்ப?
இதோ பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி.
ஒன்றரை தங்கச்சி அப்பா கத்தாதடா, படாத குத்துருவேன். ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
படால குத்துருவேன்.
அண்ணனா கண்ணு கம்னரா போட்ட பேச்சுக்கு தானே இருக்கிற.
டேய் கத்தாத, படால குத்துருவேன்.
நீதி நீதிடா, நேர்ம நேர்மடா. என்ற கைதுல கொக்கு மையம் வந்து குடுறா. அழாதடா கண்ணு, உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா.
ஐயா,
கத்துனா படால குத்துருவேன்.
இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
ஆமா ஐயா, அண்ணனா ஓனையா.
அண்ணனா கண்ணு, அழாதடா செல்லம்.
ஆமா ஐயா,
ஒன்றரை கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா எனக்கு மூத்திரமே வராம இருக்கு. அழாதடா கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னடா வேணும்?
ஆமா ஐயா, அண்ணனா ஓனையா.
அண்ணனா கண்ணு, கம்முனரா போட்ட. அவன் ஒரு மென்டல்டா, உன்னை நான் மென்டல் ஆக்காத விட மாட்டேன் கண்ணு.
ஐயா,
அழாதடா செல்லம். வந்தா குடிக்கலையாடா, நாத்து அடிக்குதாடா. என்ற கண்ணு இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
ஆமா ஐயா, அண்ணனா ஓனையா.
அண்ணனா கண்ணு, அழாதடா கண்ணு.
ஆமா ஐயா,
டேய் ஏய் டேய் எதுடா?
இறந்து கிடக்கிறது யாரா?
எனக்கு பைத்தியமே.